நம்மளுடைய நெஞ்ச பதை பதைக்க வைக்குது அப்படின்னா 2002ல நிர்பயாவினுடைய வழக்கு, பின்பு 2012ல ஜார்க்கண்ட் மாநிலத்தில் ஹத்ரஸ் என்கின்ற கிராமத்தில் ஒரு சிறுமி, 19 சிறுமிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை. அதற்கு பிறகு நேற்று மணிப்பூரில் 2 பெண்கள் நிர்வாணமாக நடத்தி செல்லப்பட்டார்கள். இன்று கொல்கத்தாவின், அதாவது மேற்கு வங்கத்தின் தலைநகரமாக இருக்கக்கூடிய கொல்கத்தாவில் கேஜி கவுர் என்கின்ற மருத்துவமனையில் மருத்துவ மாணவிக்கு நடந்திருக்க இந்த அவல நிலை நாளைக்கு எங்கன்னு நமக்கு தெரியாது. இந்த பெண்களுக்கு எதிராக குற்றங்கள் வெறும் பாலியல் குற்றங்கள் மட்டும்தானா? இல்லை. பெண்களின் உணர்வு ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக எத்துணை எத்துணை குற்றங்கள். பக்கத்துல சென்னை பக்கத்துல பல்லாவரத்துல இதே இன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களுடைய மகனும் மருமகளும் சேர்ந்து ஒரு சிறிய சிறுமியை சித்திரவதை செய்வதை நாம் அனைவரும் அறிவோம். நாம் அனைவரும் அறிவோம். இன்னைக்கு கிருஷ்ணகிரியில தன்வினை தன்னை சுடுங்கிற மாதிரி அவனே இறந்துட்டான். இன்னைக்கு அவனே இறந்தாச்சு. நாடு முழுவதும் இதே போன்ற குற்றங்கள், இதே போன்ற குற்றங்கள். சரி, நம்ம நாட்டுல தான் இந்த பிரச்சனை இருக்கு, நம்ம நாட்டு மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குன்னு பார்த்தா வெளிநாடுல இருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் இதே சிக்கல். ஸ்பெயின்ல இருந்து வந்த 2 தம்பதியினருக்கு, அந்த பெண்ணுக்கு பாலியல் குற்றம் நடந்தது. அவங்க தீவிரவாத நாடுன்னு சொல்லக்கூடிய ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், ஈராக் போன்ற எல்லா நாடுகளுக்கும் சுற்றுப்பயணம் சென்று வந்தார்கள். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் அவர்களுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது. 148 வழக்குகள் இந்த டூரிஸ்ட் மட்டும், அவங்க மட்டும் விக்டிம்ஸா இருக்காங்க. அதுல வெறும் 14 கேசஸ் தான் இன்ன வரைக்கும் டிஸ்போஸ் ஆயிருக்கு. NCRB report என்ன சொல்லுது? 85 விழுக்காடு, 85 விழுக்காடு குற்றங்கள் இன்ன வரைக்கும் எடுக்கவே படல, வந்து ரிப்போர்ட்டே பண்றதில்ல. அன்ரிப்போர்ட்டட் கிரைம்ஸ் ஆக இருக்கு, அன்ரிப்போர்ட்டட் கிரைம்ஸ் ஆக இருக்குது. காரணம் என்ன? இங்க குற்றங்கள் சரி செய்யப்பட வேண்டும் என்றால் குற்றங்கள் உருவாவதை தடுக்க வேண்டும். இன்னைக்கு கொலையாளிகளுக்கு கேஸ்ட்ரேட் பண்ணணும்னு பேசுறோம். நெத்தியில டாட்டூ போடுங்க, I am a rapist அப்படின்னு டாட்டூ போடுங்கன்னு பேசுறோம். சிறந்தது. குற்றவாளிகளை கொலை செய்வது சரிந்தது, அதை விட சால சிறந்தது அந்த குற்றத்தை கொலை செய்வதுதான். இங்க பெண்களுடைய அதிகாரம், இன்னைக்கு பெண்களுடைய அதிகாரம் பறிக்கப்படுவதனாலையும் பெண்களுக்கான அதிகாரம் நிறுவப்படாத காரணத்தினாலும் தான் இத்துணை குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறது.